வெல்கம் பேக் டு மை சேனல் இப்ப வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் என்ன கோர்ஸ் படிக்கலாம் என்ன கோர்ஸ் படிக்கலாம் என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு கேக்குறாங்க ஆனா அவங்க மனசுல இருக்கிற கோர்ஸ் என்னது அவங்க என்ன கோர்ஸ் படிக்கலாம் படிக்கலாம் கேக்குறாங்க பட் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா பதில் சொல்லுவேன் அவங்க எதிர்பார்க்கறாங்க ஏன்னா இருக்கிற நைன்டி நைன் பர்சன்ட் ஸ்டூடெண்டோட அண்ட் பேரண்ட்ஸோட மைண்ட் செட் என்னன்னா ஏ பையனா வந்து ஏஐடிஎஸ் படிக்க வைக்கணும் இல்லைன்னா ஏஐஎம்எல் படிக்க வைக்கணும் இந்த மாதிரி ஏஐ சம்பந்தமானவே படிக்க தான் அவங்க ரொம்ப விருமுறாங்க அவங்க ஏஏஐடிஎஸ் படிக்க வெக்கறோம்னா கேட்டதுக்கு சார் நீங்க ஏன் ஏஐடிஎஸ் படிக்க வைக்கணும் கேட்டா இல்ல சார் என் பையன் விருமுறா பையன் கேட்டோம்னா இல்ல சார் ஃபிச்ச நல்லா இருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க சோ இதுதான் ரீசன் சொல்றாங்க தவிரலாம் ஏஏஐ படிக்கறோம் ஏ வந்து ஏஎம்எல் படிக்கறோம் ஏன்னா என்ன டேட்டா சயின்ஸ்ல என்ன இதே உங்களுக்கு தெரியல முதல்ல வந்து ஏன் படிக்கணும் கூட தெரியாம வந்து எல்லாருமே வந்து ஏ ஏன்னு சொல்றாங்க முதல்ல வந்து ஏ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க டேட்டா சயின்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல எல்லாருமே வந்து ரஜினி நடிச்ச ரோபோ எந்திரன் இந்த படம்ல எல்லாருமே பாத்துருப்பீங்க சோ அந்த எந்திரன் படத்துல வந்து சிட்டி கேரக்டர் வருதுல அது என்னது ஒரு ரோபோ சிட்டி வருதுல அது அந்த ரோபோவை தயாரிச்சது அந்த படத்துல யாரு வசிகிரன் சொல்லி ஒரு மெயின் ரஜினி

நல்லா அது கொஞ்சம் யோசிங்க செல்ஃப் டிரைவிங் காரை வந்து அதான் வந்து எல்லாருக்கும் அப்படியே பெண்ட் ஆகுது ஒரு சிக்னல்ல போய் நிக்குது சிக்னல் தாண்ட வந்து ஒரு அப்சைக்கிள் வருது இது எல்லாமே வந்து செல்ஃப் டிரைவிங் கார் எப்படி இருக்கும்னா நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருப்போம் புரோகிராம் பண்ணி நெட்டோட கனெக்ட் பண்ணி டிராபிக் சிக்னலோட கனெக்ட் பண்ணி எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ணி அந்த எல்லா டேட்டா வந்தா மட்டும்தான் அது என்ன ஆகும் செல்ஃப் டிரைவிங் காரே ஓபன் ஆகும் ரன் ஆகும் முதல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னா ஒரு செயற்கை அறிவு அதுக்கு வந்து ஃபீடு யாரு மேன் நம்ம தான் நம்ம தான் வந்து அதுக்கு என்ன செய்யணும் ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணணும் புரியுதா அதான் வந்து எதுவுமே செய்யாது நம்மளுடைய இருந்தால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே இருக்கும் ஸோ என்னது நான் கேட்கும்போது வந்து வந்து சொல்லுவாங்க அவங்க வந்து தம்பி என்ன படிக்கணும்னா அந்த பையனோட ரியாக்ஷனே ஒரு அழகாக இருக்கும் அப்படி சொல்லும்போது அந்த தலைவர் சாய் சரி பொண்ணு ஐடி என்னது ஐடி அதாவது அவங்க சொல்ற ஸ்டைல அப்படி அதாவது இந்த வேர் வந்து ஒரு கேட்சியா இருக்கு அதுக்காக படிக்கிறாங்க இல்லையான்னு தெரியல முதல்ல தெரிஞ்சுக்கோங்க முதல்ல ஏடிஎஸ் படிக்கிறவங்களுக்கு பேசிக் என்ன தெரியும்னா நிறைய பேர் வந்து ஒரு தவறான வித்து இருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் எந்த பிரான்ச் படிச்சாலும் மேக்ஸே வராது ரொம்ப ஈஸியா வந்து பாஸ் பண்ணிடலாம் எல்லாரும் நினைக்கிறாங்க அது முற்றிலும் தவறு யார் யாருக்கு மேக்ஸ் நல்லா வருதோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் யார் யாருக்கு மேக்ஸ் நாலேஜ் அதிகமா இருக்கோ

டிகிரி படிச்சேன்னு சொல்லி நீங்க என்ன செய்யலாம் டிகிரியோட வரலாம் ஆனா ஏடிஸ் பீல்ட்ல நீங்க சக்சஸ் ஆகணும்னா ப்ரோக்ராம் நாலேஜோட அனலிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும் ஆட்டிடியூட் ஸ்கில் இருக்கணும் ஒண்ணு செஸ் ஒரு பிளேயர் கிட்ட வந்து பதினஞ்சு மூவுக்கு அப்புறம் என்ன இருக்கணும் அவர் இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு செஸ் வந்து ஒவ்வொரு மூவ் பண்றாங்கல்ல ஒரு நல்ல ஒரு டேலண்டடான செக்ஸ் பிளேயர் வந்து இவர் நான் இப்படி மூவ் பண்ணா அவர் அப்படி மூவ் பண்ணுவாரு அதுக்கப்புறம் நான் இது மூவ் பண்ணா அவர் இது மூவ் பண்ணுவாரு இது எல்லாம் தெரிஞ்சு 15th மூவரா வந்து அவங்க என்ன செய்வாங்க பண்ணிக்கிடுவாங்க இப்படி பண்ணா அவர் பண்ணுவாரு சோ இந்த மாதிரி ஃபோர் காஸ்டிங் ஸ்கில் அனலிட்டிகல் ஸ்கில் டேட்டாபேஸ் பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் இது எல்லாமே இருந்தா மட்டும் தான் சக்சஸ்フル நல்ல வேலைtoprule பண்ணிக்கோங்க சக்சஸ்フル ஏடிஎஸ் இன்ஜினியரா வரலாம் ஏடிஎஸ் இன்ஜினியரா வரிறது சப்ப சப்ப மேட்டர் சக்சஸ்フル ஏடிஎஸ் வேணும்னா கண்டிப்பா உங்களுக்கு அனலிட்டிகல் ஸ்கில் மேத்தமேட்டிக்கல் ஸ்கில்

இதை நீங்க முதல்ல மைண்ட் பண்ணிக்கிட்டே நீங்க குரூப் சூஸ் பண்ணுங்க பியூச்சர் ஏடிஸ்ல இருக்கு இல்லன்னு சொல்லல இதுக்கான ஸ்கில் உங்ககிட்ட இருக்கா அது தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க என்ன செய்யுங்க கண்டிப்பா ஏடிஎஸ் பிரிஃபர் பண்ணுங்க சோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த ஏடிஎஸ் அட்வான்டேஜ் என்னது இப்ப எல்லா ஃபீல்ட்லயே ஏடிஎஸ் இம்ப்ளிமென்ட் ஆகுது மார்க் மை வேர்ட் ஏடிஎஸ் இம்ப்ளிமென்ட் ஆகுது சின்ன எக்ஸாம்பிள் இப்ப சாட் ஜிபிடி அலெக்சா இதெல்லாம் என்னது

ரூல் பண்ணும் அதுக்கு நீங்க என்ன எடுக்கணும் அந்த டொமைன் knowledge வேணும் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க டொமைன் knowledge வேணும் இப்போ வந்து ஈ வெஹிக்கிள் வர அந்த அந்த நம்ம ஏற்கனவே நான் முன்னாடி சொன்னது ஆட்டோமேட்டட் வெஹிக்கிள் வந்துருச்சு அந்த ஆட்டோமேட்டட் வெஹிக்கிள் வந்து என்னது பியூர் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் செட் ஆல் எலக்ட்ரிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் அதுல வந்து நீங்க ஏஐ எப்படி இம்ப்ளிமென்ட் பண்ண தெரியணும் அந்த knowledge தான் வேணும் டொமைன்ல நீங்க ஏஐ எப்படி யூஸ் பண்ணணும் இப்போ ஒரு சிவில் இன்ஜினியரா இருக்கீங்க அவங்க ஏற்கனவே நல்ல பிளான் பண்ணுவாங்க ஆர்கிடெக்சர் நல்ல பிளான் பண்ணுவாங்க ஆனா ஏஐ டூல் மூலமா நீங்க இம்ப்ளிமென்ட் பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஏற்கனவே அந்த டேட்டாலாம் நமக்கு தெரியும் அதுல வந்து ஏஐ ல வந்து இந்த ஷெட்ல வந்து சன் இந்த ஏரியால இருக்கும் wind இப்படி வரணும் ஜன்னல் இப்படி இருக்கணும் அது ஆட்டோமேட்டாவே உங்களுக்கு கொடுக்கும் அதுக்கு வந்து உங்களுக்கு பேசிக் என்ன தெரியும் டொமைன் knowledge வேணும் சோ அதனால ஏஐ வந்து எல்லா ஃபீல்ட்லயும் இதாகும் எல்லா டிபார்ட்மென்ட்லயும் ரூல் பண்ணும் ஏஐ நல்லா செஞ்சுக்கோங்க அப்போ நீங்க என்ன அந்தந்த அந்த ஃபீல்ட்ல நீங்க சக்சஸ் ஆகும்னா அந்த டொமைன் knowledge இருந்தா மட்டும்தான் தான் நீங்க என்ன செய்ய முடியும் சக்சஸ் பண்ண முடியும் இப்போ வந்து ஏஐ வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது எப்படின்னா ஒரு MS Word Excel இது எல்லாத்துக்குமே வந்து என்னது யார் ரொம்ப MS Word Excel எல்லாமே பண்றீங்களே அதே மாதிரி ஏஐ வந்து உங்களுக்கு கட்டாயமா ஆயிரும் ஏ எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி ஆயிரும் அதை நீங்க எப்படி நீங்க இம்ப்ளிமென்ட் பண்றீங்க ஹவ் யூ சக்சஸ் பண்றீங்க அதுதான் மெயின் டிஃபரன்ஸ் அதுக்கு சார் என்ன வேணும்னா ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணா தெரிஞ்சா போனோம் ஏஐ டெவலப்பர் வேற ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன் வேற ரெண்டுக்கும் வந்து புரிஞ்சுக்கோங்க ஏஐ டெவலப்பர் வேற ஏஐ புரோகிராம டெவலப் பண்றவங்களுக்கு கம்ப்யூட்டர் புரோகிராமிங் லாங்குவேஜ் தெரியணும் ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏஐ வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க ஒரு இது பண்றாங்க ஏஐ டூல் நல்லா அவங்களுக்கு தெரியணும் ப்ரோக்ராமர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஆனா நீங்க வந்து நியூஸ்லாம் வந்து ஏஐ ரூல்

இன்னும் AI இம்ப்ளிமெண்டேஷன் பத்தி உங்களுக்கு நான் அடுத்த வீடியோல இன்னும் ரொம்ப டீடைலா பேசுறேன். சரி எல்லாரையுமே வந்து வீடியோலாம் பாக்குறீங்க, கமெண்ட் பண்றீங்க எல்லாமே ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தம்பிகளா. தங்கச்சிகளா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அ பெல் பட்டன் பண்ணுங்க. நல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க फ्रेंड्सட்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்டில் தட் பை பை.